நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே. ஏப்ரல் மே வெயிலும் நீயே, ஜூன் ஜூலை தென்றல் நீயே. I like you. September வான்மழை நீயே, அக்டோபர் வாடையும் நீயே. I thank you. உன்னை போலோ தாய் நான் இருக்க என்ன வேணும் வாழ்வில் ஜெயிக்க. நீயே நீயே நானே நீயே, நெஞ்சில் வாழும் உயிர் தீயே நீயே. தந்தை நீயே தோழன் நீயே, தாலாட்டிடும் என் தோழி நீயே.
மாடர்ன் ரதிய உன்னை பிக்கப் பண்ணிடவா, நடக்கும் நதிய புது சட்டையும் கட்டிடவா, ஆன் the வேயில் நம்ம ஃப்ரெண்ட்ஸையும் கூப்பிடவா, ஃபுல் ஃபன் மூடில் ஒரு டான்ஸையும் போட்டுடவா. ஜாலியா நீ வாட்டி இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணா அடி நம்ம வீட்டு தான், பங்குரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே நம்ம தந்தாலே என்ன கொண்டாலே, அவ கியூட்டான டான்ஸாலே.
மச்சானே கட பச்சானே ஒரு டச்சானே, இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே. டார்லிங் பிரின்ஸே உன்னை பிக்கப் பண்ணிடவா, லவ் ஃபீல் சாங்க போட்டு சவுண்டையும் ஏத்திடவா, போற கண்ணில் உன்னை கொஞ்சல பாத்திடவா, போற போக்கில் உன் கையையும் கொடுத்திடவா. ஜாலி என்ன வருவேன், இது பிரைவேட் பார்ட்டி தான், டான்ஸ் ஃப்ளோர் சேர்ந்து செய்வோம் அட்ராசிட்டி தான்.
டிஸ்கோ எல்லாம் வேணாம், போட்டு குத்து டான்ஸ் தான், சாங் டெடிகேட்டட் நம்ம ஃபேன்ஸ் தான்.
ஏன் மச்சானே கை வச்சானே லவ் தச்சானே அவ கண்ணால கச்சானே.
ஐ மீட்டாச்சே அப்பு விட்டாச்சே ஜோடி செத்தாச்சே நம்ம தொட்டாலே விட்டாச்சே.
உன்னால நான் பறந்தேன், இப்போ என்ன நானே மறந்தேன், கண்மூடி நான் நடந்தேன், உன் சிரிப்புல விழுந்தேன். உன்னால நான் தொலைஞ்சேன், உன்னை பொண்ணா தேடி அலைஞ்சேன், உன் முத்தம் அது கிடைச்சேன், மீண்டும் கூட என்னை துடிச்சேன்.
ஜாலியா நீ வாடி, இது பிரைவேட் பார்ட்டி தான், டிஜே எல்லாம் வச்சு செய்வோம் அட்ராசிட்டி தான்.
ஜாஸ் மியூசிக் வேணாம், அடி நம்ம வீட்டு தான், பாசரெல்லாம் தாண்டி வரும் லிட்டில் ஹார்ட் தான்.
அவ வந்தாலே நம்ம தந்தாலே என்ன கொன்னாலே அவ கியூட்டானா டான்ஸாலே.
மச்சானே கட மச்சானே ஃபுல் டச்சானே இப்போ ஹை வோல்ட் சுவிட்சானே.
வணக்கம். ரைட், என்ன பேர் அம்மாக்கு? ஆ? லில்லி ரோஸ், அழகான பேர் ஒன்று. என்ன அப்படியா? ஆ, சிரிப்பு. ரைட். அப்ப என்ன விசேஷம் உங்க வீட்டுல நடந்துட்டு இருக்கு? நிறைய சொந்தக்காரர் எல்லாம் வந்து நிக்கணும், பட்டு சாரி எல்லாம் கட்டி வலிக்கிறது எல்லாம் விட்டுருக்கால. என்ன விசேஷம் நடக்குது வீட்டுல? ஆ, அப்ப இந்த லில்லி ரோஸ் அம்மாண்ட இருபத்தஞ்சாவது பிறந்த நாள்.
அப்படியா? ஆ
இருபத்தி நாலாம் தேதி நான் போயிட்டு மகள் வந்தவா.
ஆ மகள் வேற அப்ப கேக்கெல்லாம் பற்றி கொண்டாடுவோம் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு நின்று நீங்கள். மகள் வந்தா இன்றைக்கு கொண்டாட்டம் நடக்குது. ஆ ரைட். அப்ப அம்மா வந்து இன்றைக்கு வந்து வாழ்த்தணுமான்னு சொல்லி உங்களோட சொந்தக்காரர் எல்லாம் நிறைய பேர் கூடி வந்திருக்கிறோம். ஏன்னா உங்களை வந்து வாழ்த்தணுமான்னு சொல்லி, அதோட இன்னும் ஒரு ஆட்கள் ஆசைப்பட்டு அவங்களும் உங்களை வாழ்த்தணுமான்னு சொல்லி எங்களை அனுப்பி இருக்கிறோம். அவள் வந்து உங்களுக்கு சொல்ல சொல்லியிருக்கிறோம், இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். என்ன thank you.
Thank you.
Right. அதாச்சும் உங்களோட எண்பத்தஞ்சாவது பிறந்த நாளாம். ஸோ இன்றைக்கு வந்து இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி உங்களையுமே வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம் என்று ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் என்ன ரொம்ப குட்டிகள்கிட்ட கொஞ்சம் கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். லில்லி ரோஸ் அம்மாட்ட இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அவங்களையும் ரொம்பவே சந்தோஷப்படுத்திட்டு வாங்கன்னு சொல்லி. அப்ப சந்தோஷமா இந்த மாதிரி எல்லாம் வந்தது?
Thank you.
சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? பொம்மையில் வந்து டான்ஸ் எல்லாம் போட்டு. ஆ
நாங்க இதே ஆண்டு எப்படி நடந்தது?
ஆ இதுவரையில இப்படி நடந்தது காணே இல்லையா? அப்ப சந்தோஷமா இருக்கா உங்களுக்கு?
போய்
சந்தோஷமா இப்படி வந்தது?
ஓ சந்தோஷம் தான் எனக்கு. எல்லாரையும் மற்றவை பார்க்க பார்க்க எனக்கு விருப்பம்.
ஆஹ் மற்றாக்கள் சந்தோஷப்படுறதை பார்த்து உங்களுக்கு விருப்பம், உங்களுக்கும் சந்தோஷம். அப்படியா? ரைட். அதாச்சும் பொம்மை குட்டியெல்லாம் அனுப்பினவ நிறைய சின்னாக்கள் எல்லாம் நிப்பினமாம், எல்லாருடையும் டான்ஸ் எல்லாம் போட்டு எல்லாரையுமே ரொம்ப ஹாப்பி ஆக்கிட்டு வாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். ஏன்னா என்னன்னு சொன்னா இந்த கிஃப்ட் அனுப்பினவைக்கும் உங்களையும் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம். ஆஹ் இந்த கிஃப்ட் அனுப்பினவைக்கு உங்களை வந்து ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷம். ஆ சந்தோஷம். ரைட். அப்ப யார் இந்த மாதிரி எல்லாம் அனுப்பி இருப்பினோம் கெஸ் பண்ணேலுமா? உங்களை பிறந்த நாளாமன்னு சொல்லி இன்றைக்கு உங்களோட பிறந்த நாளுக்கு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாம் அனுப்பணுமாம், உங்களையும் சந்தோஷப்படுத்தணுமாம் ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். யார் அனுப்பி இருப்பினோம் கெஸ் பண்ணேலுமா?
இல்லை இல்லை,
கெஸ் பண்ண இயலாது. ஒரு ஆக்கள் உங்களை ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி இப்படி அனுப்பி இருக்கிறோம்.
சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காது.
சிலருக்கு பிடிக்காது, ஆனா உங்களை உங்களை ரொம்ப பிடிச்சாக்கலாம் தாங்கள் இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். யாரா இருக்கும்?
ஒரு சிலருக்கு ஒரு சிலருக்கு ரொம்ப பிடிக்கும், ஒரு சிலருக்கு பிடிக்காது.
ஓகே ஓகே.
அது எல்லாம் எனக்கு தெரியும்.
ஆஹ் உங்களை ரொம்ப பிடிச்சாக்கலாம்னு அனுப்பி இருக்கிறோம். உங்களை ரொம்ப பிடிச்சாக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். அனுப்பிட்டு உங்களையும் சந்தோஷப்படுத்தி நீங்களும் என்ன செய்யறீங்களன்னு சொல்லி பார்க்கணுமாம்னு அனுப்பி இருக்கிறோம். யாரா இருக்கும்?
இது மகன்
மகனா இருக்கும். என்ன பேர் மகனுக்கு? ஆ
செபஸ்டியன் டெனிஸ்
செபஸ்டியன் டெனிஸ். எங்க இருக்கிறார்?
பிரான்ஸ்ல.
பிரான்ஸ்ல இருக்கிறார். இல்லையே, மகன் கொடுத்து விடையில, மகன் கொடுத்து விடையில வேறு ஒரு ஆக்களை அனுப்பினோம். இந்த மாதிரி நீங்க சரியா தங்களை கண்டுபிடிச்சு சொல்லுவீங்களான்னு பாப்போம் அனுப்பினது.
யாரா இருக்கும்? மகன் கொடுக்கல, வேற யாக்கள் யாராச்சும்? அம்மாக்கு எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டோமா? பிறந்தநாள் வாழ்த்து எல்லாரும் சொல்லிட்டோமே. ஆ,
எல்லாரும் வந்து வாழ்த்திட்டு
எல்லாரும் வந்து வாழ்த்திச்சினாம். ஆ சரி, அப்ப யார் இப்படி அனுப்பியிருப்போன்னு கண்டுபிடிக்க இல்லாதா? உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாமன்று ஒரு ஆக்களை அனுப்பி இருக்கிறோம். உங்களோட மகன் அனுப்பி இல்ல, வேற ஒரு ஆள் அனுப்பி இருக்கிறோம். சரி, உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் வந்து வந்திருக்கு. என்ன இதை ஓபன் பண்ணி கொடுங்க. ரைட், அடுத்து என்ன வந்திருக்குது? ஆ, அடுத்து என்ன வந்திருக்குது? ஆ அப்ப நிறைய கிஃப்ட் வந்தது. ஏன்னா அப்ப அவையிலும் சாரியும் அனுப்பி இருக்கிறோம். எண்பத்தி அஞ்சாவது பிறந்த நாளாமன்னு சொல்லி எண்பத்தி அஞ்சாவது நம்பர்ல ஒரு கேக் கொண்டு வந்திருக்குது. இன்னும் பழங்கள் வந்திருக்கு, நிறைய சாக்லேட் எல்லாம் வந்திருக்குது. எல்லாருக்கும் சாக்லேட் எல்லாம் கொடுத்து பிறந்த நாளை சந்தோஷமா கொண்டாடட்டாம். அப்படியா? சாக்லேட் எல்லாம் அனுப்பி இருக்கிறோம். எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்து இனிப்பா இனிமையா உங்களோட பிறந்த நாளை சந்தோஷமா கொண்டாடட்டாம். என்ன பழங்கள் வந்திருக்கு, அந்த பழங்களோட முப்பதாயிரம் ரூபாய் காசும் வந்திருக்கு. அப்ப இப்படி எல்லாம் செய்யறேன்னு சொன்னா யாரா இருக்கும்?
வெளிநாட்டுல இருந்தா வெளிநாட்டுல
வெளிநாட்டில இருந்து தான் வந்திருக்குது.
வெளிநாட்டுல உங்க மகனா தான் இருப்பேன்.
ஓ, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குது. மகனா தான் இருப்பார். முதல் சொன்னால் தானா, வேற யாரும் கொடுக்க மாட்டேனுமே.
என்ன இருக்கிறோம்
ஆஹ், பிள்ளைகள் கொடுத்திருப்பினா. அப்ப பிரான்ஸ்ல இருக்கிற ஆள் யார்? எல்லாருமே பிரான்சா? ஆ சரி, அப்ப உங்களோட மூத்த மகனுக்கு என்ன பேர்? டேனிஸ். ரைட். அப்ப யார் இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது? உங்களுடைய மூத்த மகனாம். எங்க இருக்கிறார்? பிரான்ஸ்ல இருக்கிறார். ஆஹ் அப்ப அம்மாண்ட இன்றைக்கு எண்பத்தி அஞ்சாவது பிறந்த நாள் நடக்குது. ஆஹ் தாங்க வந்து இங்க இல்லையாம், தூரத்துல இருக்கணுமாம். தூரத்துல இருந்தாலும் அவங்களுடைய அன்பான வாழ்த்துக்கள் உங்களுக்கு இன்றைக்கு வந்து சேரணுமாம். உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம். உங்களையும் உங்களோட பிறந்த நாளையும் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணினமாம். என்னன்னு சொன்னாவியல் ரொம்ப தூரத்துல இருக்கிறதால என்ன, தூரத்துல இருந்தாலும் அவங்களோட அன்பான வாழ்த்துக்கள் இன்றைக்கு உங்களுக்கு வந்து சேரணுமாம்னு சொல்லி இந்த மாதிரி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களோட மகன் ஃபேமிலிக்கு?
போய்
உங்களோட மகன் குடும்பத்துக்கு என்ன சொல்ல போறீங்க? எல்லாருமே சேர்ந்து அனுப்பி இருக்கிறோம் உங்களோட மகன் ஃபேமிலி. வாழ்த்தி கொள்றீங்க.
ஆயிரம் ஜன்னல் வீடு, இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது, இது நாணி வேறு யாரு? அடை காக்கிற கோழிய
போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மனை போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க.
ஏய் சுத்துறான் சுத்துறான் காதுலதான் சுத்துறான், வீசுறான் வீசுறான் வளையத்தாலே வீசுறான்.
பாசமான புலிங்க கூட பத்து நாள் தூங்கலாம். பாசமுள்ள இந்த வீட்டில் படிக்கட்டா மாறலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது வீரலாடி வேறு யாரு? வீரபாண்டி தேர போல இந்த வீட்டை பாரு பாரு. வீரமான வம்சத்து ஆளு இவங்கள போல் யாரு? சித்தப்பாவின் மீசைய பார்த்தா சிறுத்த கூட நடுங்கும் நடுங்கும். சித்தியோட மீன் குழம்புக்கு மொத்த குடும்பம் அடங்கும். கோடி வரட்ட வைரக்கம்மல் கழட்டித்தானே எறிவாங்க. திருட்டு பல்ல புடிச்சு தட்ட கழுத்து செயினை அமுப்பாங்க.
காட்டுறான் காட்டுறான் கலர் பாடம் காட்டுறான், நீட்டுறான் நீட்டுறான் வாய ரொம்ப நீட்டுறான்.
சொந்த பந்தம் கூட இருந்தா நெருப்புல நடக்கலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. சத்தம்பட்டி ஊருக்குள்ள ஓடுதொரு ஆறு ஆறு. ஆத்துக்குள்ள ஐர மீனும் சொல்லுதும் பேரு. சுத்து பட்டு பதினெட்டு பட்டி நாட்டாம யாரு யாரு? பஞ்சாயத்து என்ன
ஐயோ வைக்கிறான் வைக்கிறான் ஐச தூக்கி வைக்கிறான், கத்துறான் கத்துறான் காரியமா கத்துறான்.
ஈரமுள்ள இதயம் இருந்தா ஈட்டியத்தை தாங்கலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது இட தாண்டி வேறு யாரு? அடை காக்கிற கோழிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மனை போலவே இந்த அப்பத்தாவ பாருங்க.
கவுத்துட்டான் கவுத்துட்டான் குடும்பத்தையே கவுத்துட்டான், போட்டுட்டான் போட்டுட்டான் டெராவத்த போட்டுட்டான்.
பாசமான புலிங்க கூட பத்து நாள் தூங்கலாம். பாசமுள்ள இந்த வீட்டில் படிக்கட்டா மாறலாம். ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது இது நாடி வேறு யாரு? ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது இது நாடி வேறு யாரு?